அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாம் இன்று மிகவும் முக்கியமான ஒரு திக்ரை பற்றித்தான் பார்க்க போகின்றோம். எங்களுடைய ஆன்மீக சிந்தனையை நாம் உயர்த்தி கொள்வதற்காகவும் அல்லாஹ்வுடன் எந்த நேரத்திலும் நாம் தொடர்பை பேணுவதற்காகவும் அல்லாஹ்வை பற்றிய சிந்தனையை நாம் எந்நேரமும் கொண்டிருப்பதற்காகவும் அல்லாஹ்வினுடனான தொடர்பை அதிகப்படுத்திக் கொள்வதற்காகவும் நாம் இந்த திக்ர்களை செய்ய வேண்டும். எங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்காக எங்களுக்கு பல திக்ர்களை கற்றுத் தந்திருக்கின்றார்கள். நாம் இந்த திக்ர்களினுடைய மகிமைகளை அறிந்து கொண்டால் இந்த திக்ர்களை நாம் ஒவ்வொரு நாளுமே தவறாமல் செய்து வருபவர்களாக இருப்போம். நாம் இந்த திக்ர்களை எந்த நேரத்திலும் செய்யலாம், எந்த நிலையிலும் செய்யலாம். நாம் வீட்டில் வேலை செய்து கொண்டிருக்கும் போதும், ஏதாவது ஒரு அலுவலில் ஈடுபட்டு கொண்டிருக்கும் போதும், ஏதாவது ஒரு பிரயாணத்தில் இருக்கும் போது கூட எங்களுக்கு இந்த திக்ர்களை செய்து கொண்டே இருக்கலாம். இதன் மூலம் நாம் இம்மை மறுமை இரண்டிலுமே அதிகளவான பயன்களை அடைகின்றோம். நாம் பல வரலாற்று சம்பவங்களை கேள்விப்பட்டிருப்போம், பல ஹதீஸ்களை கேள்விப்பட்டிருப்போம். அவர்கள் திக்ருடைய நிலையிலேயே தங்களுடைய வாழ்க்கையை கழித்து கொண்டிருந்ததனால் அவர்கள் எவ்வகையான பயன்களை இந்த உலகத்தில் பெற்றுக்கொண்டார்கள் என்பதை கூட நாம் ஹதீஸ்களிலிருந்து அறியக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வுலகில் மட்டுமல்ல, மறுமையிலும் எங்களுக்கு இந்த திக்ருகளின் மூலம் அல்லாஹ் உயர்ந்த அந்தஸ்தை வழங்குகின்றான். ஆகவே நாமும் இவ்வாறான திக்ருகளை தெரிந்து கொண்டு எங்களுடைய வாழ்க்கையிலும் அவற்றை செய்து வருபவர்களாக இருக்க வேண்டும். எனவே நாம் இன்று அல்லாஹுடைய தூதர் முஹம்மது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் கூறப்பட்ட சொர்க்கத்தின் பொக்கிஷங்களில் ஒன்று என்று கூறப்பட்ட ஒரு திக்ரை பற்றித்தான் பார்க்க போகின்றோம். அந்த திக்ரு தான் இது, லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் என்பதாகும். இது மிகவும் சிறிய திக்ராக இருக்கின்றது. எங்களில் அனைவருக்குமே மனப்பாடமான ஒரு திக்ராகத்தான் இது இருக்கும். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்குமே மிகவுமே இலகுவாக மனப்பாடம் செய்யக்கூடிய ஒரு திக்ர். ஆகவே நாம் இதை இந்த சந்தர்ப்பத்திலேயே இந்த நிலையிலேயே மனப்பாடம் செய்து கொள்வோம். இதன் சிறப்புகளை நாம் இங்கு அறிந்து கொள்ளலாம். ஆகவே நாம் இந்த திக்ருகளை ஒவ்வொரு நாளும் ஓதி வருவோம். இதன் சிறப்புகளையும் இதன் பலன்களையும் நாம் தவற விட்டுவிடவே கூடாது. இதன் பொருள் என்னவென்றால், அல்லாஹ்வுடைய ஆற்றல் இல்லாமல் பாவங்களிலிருந்து மீள்வதற்கோ நல்லறங்கள் புரிவதற்கான ஆற்றலோ நிச்சயமாக கிடையாது என்பதாகும். இதை எங்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்தின் பொக்கிஷங்களில் ஒரு பொக்கிஷமாக குறிப்பிட்டு காட்டியிருக்கின்றார்கள். இந்த திக்ரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யாருக்கு எப்போது எதற்காக சொன்னார்கள் என்ற இந்த பின்னணியை நாம் இப்பொழுது அறிந்து கொள்ளலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு போர்க்களத்துக்கு சென்றுவிட்டு சஹாபாக்களோடு திரும்பி வந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி அவர்கள் வந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு பள்ளத்தாக்கின் மேடான பகுதியை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி வந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த சஹாபாக்கள் எல்லாம் தக்பீர் ஓதுகின்றார்கள். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், லா இலாஹ இல்லல்லாஹ் என்று தக்பீரை முழங்கிக் கொண்டு வருகின்றார்கள். இப்படி சஹாபாக்கள் இந்த தக்பீரை சத்தமிட்டு முழங்கிக் கொண்டிருக்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் இப்படி உரக்க சத்தமிட்டு இதை கூற வேண்டாம், நீங்கள் மெதுவாக சொல்லிக் கொள்ளுங்கள். நீங்கள் செவிடனையோ அல்லது இங்கு இல்லாதவனையோ அழைக்கவில்லை. நீங்கள் நன்கு செவியுறுவோனும் இங்கு இருக்கக்கூடியவனும் உங்களோடு இருக்கக்கூடியவனுமாகிய அல்லாஹ்வையே அழைக்கின்றீர்கள். எனவே சத்தமிட வேண்டாம், மெல்ல கூறுங்கள் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபாக்களை பார்த்து கூறினார்கள். இதையெல்லாம் கேட்ட ஒரு சஹாபி லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்று கூறுகின்றார்கள். அதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டுவிட்டார்கள். அதன் பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபியை அழைத்து, நான் உங்களுக்கு சொர்க்கத்தின் பொக்கிஷங்களில் ஒன்றை சொல்லித்தரவா என கேட்கின்றார். அதற்கு அவர்கள் சொல்லித்தாருங்கள் யா ரசூலல்லாஹ் என்று கூறுகின்றார்கள். அதற்கு லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் என்ற திக்ரை சொல்லிக் கொடுக்கின்றார்கள். எனவே இது சொர்க்கத்தின் பொக்கிஷங்களில் ஒன்று என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த இடத்தில் கற்றுக் கொடுத்தார்கள். இந்த ஹதீஸ் புகாரியில் 4202வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனவே நாமும் இந்த திக்ரை மெதுவாக எங்களுக்குள் அதிகம் அதிகம் ஓதிக்கொள்பவர்களாக இருக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் எங்களுக்கு அதன் பரக்கத்தையும் அதிகளவான நன்மைகளையும் வழங்க போதுமானவன். இந்த திக்ரை நீங்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இதை அவர்கள் செய்வதற்கு நீங்கள் காரணமாக இருந்தால் அந்த நன்மை உங்களையும் வந்து சேரும். உங்களுக்கு முடியுமாக இருந்தால் இதை ஏனையவர்களுடனும் ஷேர் செய்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.